உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
முன்னாள் வவுனியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான கூனா திலீபன் உள்ளிட்ட மூவருக்கு வடக்கில் மதுபான சாலை பெர்மிட்டுகள் வழங்கியமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இரு மதுபான சாலைகளுக்கான அனுமதியை பெற்று வவுனியா மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான கூனா திலீபன் அவற்றை கைமாற்றியுள்ளார். இந்த இரு மதுபான சாலைகளையும் திறப்பதற்காக பிரதேச செயலகத்திற்கான கட்டணத்தை செலுத்த முயன்ற போதும் பிரதேச செயலகம் அதனை மறுத்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவில் புதுக்குடியிருப்பு மற்றும் ஆனந்தபுரம் பகுதியில் அமைப்பதற்கான அனுமதிகளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான திலீபனால் வழங்கப்பட்டன. இந்த இரு அனுமதி பத்திரங்களும் விநியோகிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த இடங்களில் மதுபான சாலைகளை திறப்பதற்கான முயற்சிகள் தீவிரமாக இடம்பெறுகின்றன என கூறப்படுகிறது. இதேபோன்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதானியான சாகல ரட்நாயக்கவின் சிபாரிசில் வழங்கப்பட்ட ஒரு மதுபான சாலைக்கான பெர்மிட்டின் அடிப்படையில் வவுனியா நெடுங்கேணியில் ஒரு மதுபான சாலை அமைப்பதற்கு முயற்சிக்கப்படுகிறது. இதற்கான அனுமதி சாகல ரட்நாயக்க ஊடாக பெறப்பட்டமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. சாகல ரட்நாயக்க எழுத்து மூலம் கடிதம் வழங்கிய இந்த மதுபான சாலைக்கான அனுமதி அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஊடாக வழங்கப்பட்டுள்ளது. பாலநாயகம் எனும் பெயரில் இந்த மதுபான சாலைகளுக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் சிறிய தந்தையின் மகனான வீணா விதுர்சனின் பெயரில் பரந்தன் கண்டாவளை பிரதேச செயலகத்தில் 2024-6-11 அன்று பணம் செலுத்தப்பட்டு மதுபான சாலைக்கான அனுமதி பெறப்பட்டுள்ளது.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.